சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோபு ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துடைய முதல் பகுதி பாருங்க. அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார். ஆமென். இது ஆண்டவருடைய இன்னொரு குணாதிசயம். ஆமென். நம்முடைய தேவனை குறித்து இங்க என்ன எழுதப்பட்டிருக்கிறதுனா, காயப்படுத்துவாராம், காயமும் அவர் தான் கட்டுவாராம். ஆமென். ஆஹ் இதை கேட்கும் போதே ஆஹ் வித்தியாசமா இருக்குது, அப்படிதானே? இந்த காயம் ஏன் ஆண்டவர் என்னை ஏன் காயப்படுத்துறாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நீங்க டாக்டர்கிட்ட போறீங்கன்னு வைத்துக்கொள்ளுங்களேன். அந்த டாக்டர் வந்துட்டு உங்களை வந்துட்டு சர்ஜரிக்கு அனுப்புறாங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. ஏதோ ஒரு ஆப்ரேஷன், ஏதோ ஒரு சர்ஜரி உங்களுக்கு நடக்குது அப்படின்னா, அந்த சர்ஜரிக்கு கத்தியை யூஸ் பண்ணாம, உங்க பாடியை காயப்படுத்தாம உங்களை ஹீல் பண்ண முடியுமா? கண்டிப்பா அந்த டாக்டரால் என்ன செய்ய முடியாது, உங்க பாடியை காயப்படுத்தாம உங்களை என்ன செய்ய முடியாது, ஹீல் பண்ண முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு சர்ஜரி பண்ணாதான் உங்களுக்கு குணமாகும் அப்படின்னா, ஆஹ் அவங்க என்னதான் செய்யணும், அவங்க வந்து அந்த சர்ஜரி பண்றதுக்கு உங்களை காயப்படுத்தி அந்த ஹீல் பண்றதுக்குரிய எல்லா காரியங்களையும் அடுத்து அவங்களே செய்வாங்க. பார்த்துருக்கீங்களா? டாக்டர்ஸ் வந்து காயப்படுத்தி கத்தியை போட்டு நம்ம பாடியில வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஆனா அது ஹீல் ஆகிறதுக்குரிய எல்லா மருந்து, மாத்திரை, ஆயின்மெண்ட் எல்லாவற்றையும் அவங்களே மறுபடியும் கொடுத்து அதை ஹீல் பண்ற வரைக்கும் உங்களை என்ன செய்வாங்க, டாக்டர்ஸ் வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. அதே போலதான் அவர் காயப்படுத்தி ஏன் காயம் கட்டுகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் நமக்கு பரம வைத்தியராய் இருக்கிறார். ஆமென். நம்முடைய தேவனுக்கு ஒரு நாமம் உண்டு, அவர் பரம வைத்தியர். அவர் என்ன தெரியுமா உங்களுக்கு செய்வாரு? உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில காணப்படுகிற அந்த டேமேஜ் எல்லாம் உங்களை விட்டு நீக்கும்படியாக உங்களுக்கு ஒரு சர்ஜரி பண்ணி தான் உங்களை குணமாக்கணும் அப்படிங்கிற நிலைமையில நம்ம இருக்கும்போது அவர் என்ன செய்கிறார்னா, நம்ம எந்த இடத்துல நம்மளை வந்து சர்ஜரி பண்ணி எந்த இடத்துல நம்மளை ஹீல் பண்ணணுமோ, எந்த இடத்துல நம்மளை சரி பண்ணணுமோ, அந்த இடத்துல தேவன் எதை அனுமதிக்கிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு காயப்படுகிற பாதையை தேவன் அனுமதிக்கிறார். காயப்படுத்தப்படுகிற பாதையை தேவன் அனுமதித்து தேவன் அதில் அவர் நம்மை நடத்தி என்ன செய்கிறார்னா, நம்முடைய காயத்தை அவரே உடனடியாக கட்டவும் செய்கிறார். ஆமென். ஏன் தெரியுமா? அவர் காயப்படுத்துகிறது உங்களை வந்து கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை. பரம வைத்தியராகிய நம்முடைய தேவன் நம்மை காயப்படுத்துவது நம்மை காயம் கட்டுவதற்காக, நம்மளை ஹீல் பண்ணுவதற்காக, நம்மளை குணமாக்குவதற்காக. தேவன் அதற்காக தான் என்ன செய்கிறார்னா, காயப்படுத்தி அதுக்கு அவரே கட்டு போட்டு அவரே மருந்து போட்டு அது சரியாகிற வரைக்கும் உங்க கூடவே இருந்து உங்களை பராமரித்து அந்த இடத்துல நீங்க ஒரு ஹீலிங் உங்களுக்கு உண்டானதுக்கு அப்புறம் தேவன் மிகவும் சந்தோஷம் உடையவராயிருக்கிறார். ஏன்னா உங்க ஆத்துமாவுல ஒரு பகுதி என்ன பண்ணப்பட்டுருச்சு, சரி பண்ணப்பட்டுருச்சு. உங்க வாழ்க்கையில ஒரு சக்கரம் என்ன செய்ய ஆரம்பிச்சிருச்சு, என்ன செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா சரியாய் சரி பண்ணப்பட்டு ஓட ஆரம்பித்து விடுகிறது. ஆமென்.
அதனால அவ ஆண்டவர் நம்மை கஷ்டப்படுத்துவதற்கு காயப்படுத்துகிறவர் அல்ல. மனிதர்கள் தான் என்ன தெரியுமா செய்வாங்க, நம்மை நம்பி ரொம்ப யாரையாவது நம்புறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மளை காயப்படுத்தும் போது நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். மனிதர்கள் நம்முடைய இருதயத்தை புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்தலாம், அது நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்காக. ஆனா நம்முடைய தேவன் நம்மை காயப்படுத்துவது நம்மளை குணமாக்குவதற்காக. அவரே காயம் கட்டுவார், அவரே மருந்து போடுவார், அவரே நீங்க ஹீல் பண்ற வரைக்கும் உங்க கூடவே இந்த ப்ராசஸ்ல நடத்துகிற தேவனாய் அவர் இருக்கிறார். ஆமென். இன்றைக்கு அப்படிப்பட்ட தேவனுக்கு, இவ்வளோ அன்புடைய தேவனுக்கு நாம் நன்றி சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, நீங்க எங்களை ஹீல் பண்ணுகிறதற்காக எங்கள் பரம வைத்தியராக இருந்து எங்கள் ஆத்துமாக்களை கா எங்க ஆத்துமாக்களை காணப்படுகிற நோயை குணமாக்கும்படியாக ஆண்டவரே நீர் எங்களை காயப்படுத்தி கட்டு போட்டு ஆண்டவரே எசப்பா எங்களை குணப்படுத்துகிற உம்முடைய அந்த பரம வைத்தியரின் ஆண்டவரே எசப்பா அந்த அன்பிற்காக உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம். இந்த வார்த்தைக்கு நேராக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்குள்ள சரி பண்ண வேண்டிய ஆத்துமாக்களை சரி பண்ண வேண்டிய காரியங்களை எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்க ஆத்துமாவை இப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ள நீர் நடத்தி எங்களை குணமாக்குவீராக, எங்களை காயப்படுத்தி நீர் கட்டு போடுவீராக, எங்களை குணமாக்குவீராக, எங்களை நிலைப்படுத்துவீராக, ஸ்திரப்படுத்துவீராக, ஆரோக்கியப்படுத்துவீராக, சௌக்கியப்படுத்துவீராக. நீர் அப்படி செய்கிற உம்முடைய கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.